இன்னும் 9 ஆண்டுகள் கூட சிறை தண்டனை அனுபவிக்க தயார் இம்ரான் கான். உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா சரமாரி ஏவுகணை வீச்சு. கம்போடியா இராணுவ தளத்தில் நிகழ்ந்த பயங்கர வெடிவிபத்து, 20 வீரர்கள் பலி. செங்கடலில் பிரிட்டன் எண்ணெய் கப்பல் மீது ஹவுத்தி தாக்குதல், அமெரிக்கா தகவல். ஜப்பானில் ரிக்டர் அளவுகோலில் 6.9 அளவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பலில் சிக்கிய 16 இந்தியர்கள், மாலுமிகளை விடுவிக்க iran முடிவு. ஈக்குவடார் இராணுவ ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி 8 பேர் பலி. அமெரிக்காவில் நடுவானில் திடீரென உடைந்து விழுந்த விமான கதவு, குழப்பத்தில் பயணிகள். மாலைதீவுக்குள் மீண்டும் நுழைந்த சீன உளவு கப்பல். இன்னும் 9 ஆண்டுகள் கூட சிறை தண்டனை அனுபவிக்க தயார் இம்ரான் கான். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் பல்வேறு ஊழல் வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். 4 வழக்குகளில் அவர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த பாகிஸ்தான் நாடாளுமன்ற தேர்தலில் இம்ரான் கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியின் ஆதரவு பெற்ற 90க்கும் மேற்பட்ட சுயேட்சைகள் வெற்றி பெற்றனர். இந்த சூழலில் இம்ரான் கானின் சிறை தண்டனையை குறைக்க ஒரு சமரச திட்டத்திற்கு ஒப்புக்கொள்ளும்படி அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதாக பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி சமீபத்தில் குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் 28வது நிறுவன தினத்தை முன்னிட்டு இம்ரான் கான் தனது கட்சி தொண்டர்கள் மற்றும் நாட்டு மக்களுக்கு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பிடுகையில், நாட்டின் மீது மோசமான சர்வாதிகாரம் திணிக்கப்பட்டுள்ளது. இது பொருளாதாரம், ஜனநாயகம் மற்றும் நீதித்துறையின் அழிவுக்கு அடிப்படையாக மாறியிருக்கிறது. நாட்டின் அழிவை நோக்கிய இந்த வீழ்ச்சியை தடுக்க ஒவ்வொரு தனி மனிதனும் தங்களின் பங்களிப்பை ஆற்ற வேண்டும். உண்மையான சுதந்திரத்துக்கு தேவையான எந்த தியாகத்தையும் நான் செய்வேன். ஆனால் எனது அல்லது எனது தேசத்தின் சுதந்திரத்தில் ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டேன். போலி வழக்குகள் காரணமாக கடந்த 9 மாதங்களாக நான் சிறையில் உள்ளேன். இன்னும் 9 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலும் நான் சிறையில் இருப்பேன். ஆனால் என் தேசத்தை அடிமைப்படுத்தியவர்களுடன் நான் ஒருபோதும் சமரச ஒப்பந்தம் செய்ய மாட்டேன் என்றும் இம்ரான் கான் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் ரிக்டர் அளவுகோலில் 6.9 அளவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். ஜப்பான் நாட்டின் தலைநகர் டோக்கியோவிலிருந்து சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவில் போனின் தீவுகள் அல்லது ஒகசவரா தீவுகள் அமைந்திருக்கின்றன. 3 முக்கிய தீவு கூட்டங்களை உள்ளடக்கிய போனின் தீவுகளின் வடக்கு கடற்கரை பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பமானது ரிக்டர் அளவுகோலில் 6.9 பதிவாகியுள்ளதாக அந்த நாட்டின் தேசிய புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது.
இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட அதிர்வு மத்திய டோக்கியோ வரை உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பூகம்பம் காரணமாக இதுவரை சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. செங்கடலில் பிரிட்டன் எண்ணெய் கப்பல் மீது ஹவுத்தி தாக்குதல், அமெரிக்கா தகவல். Israel hamas இடையிலான போரில் யெமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் பலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்திருந்தனர். அதன் எதிரொலியாக செங்கடலில் பயணிக்கும் Israel ஆதரவு நாடுகளில் இருந்து வரும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இதனிடையே நேற்றைய தினம் செங்கடல் வழியாக சென்ற ஆண்ட்ரோமேடா ஸ்டார் என்ற பிரிட்டன் எண்ணெய் கப்பல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுத்தி ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் யஹியா சரையா அறிவித்துள்ளார். இந்த தகவலை அமெரிக்க ராணுவம் இன்று உறுதி செய்துள்ளது. இதன்படி பிரிட்டனுக்கு சொந்தமான ஆண்ட்ரோமேடா ஸ்டார் கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் 3 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் இந்த தாக்குதலில் கப்பலுக்கு சிறிய அளவில் சேதம் ஏற்பட்டதாகவும் அமெரிக்க ராணுவம் தகவல் வெளியிட்டுள்ளது. ஈக்வடார் ராணுவ ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி 8 பேர் பலி. ஈக்வடார் நாட்டின் பாஸ்தஜா மாகாணத்தின் டிவினோ மாவட்டத்தில் வெள்ளம் எதிரொலியாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களுக்கு வேண்டிய உணவு, மருந்து, போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக இராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று நேற்று புறப்பட்டு சென்றிருக்கின்றது. அந்த ஹெலிகாப்டர் புறப்பட்டு சிறிது நேரத்தில் திடீரென விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த சம்பவத்தில் வீரர்கள் 5 பேர் மற்றும் பொதுமக்களில் 3 பேர் என மொத்தம் 8 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அவர்களின் உடல்களை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்கு கொண்டு சென்றனர். இந்த விபத்து பற்றி ஈக்வடார் ராணுவம் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இந்த துரதிருஷ்டவச சம்பவம் ஏற்பட்டதற்கான காரணம் பற்றி விசாரிக்க விபத்து விசாரணை குழு ஒன்று உடனடியாக அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பலில் சிக்கிய 16 இந்தியர்கள் மாலுமிகளை விடுவிக்க iran முடிவு. iran Israel இடையே மோதல் முற்றியுள்ள சூழலில் Israel உடன் தொடர்புடைய MSC Aries என்ற சரக்கு கப்பலை ஈரானின் கடற்படையான இஸ்லாமிய புரட்சி காவல்படை கடந்த 13ஆம் தேதி சிறைபிடித்தது. ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து சரக்குகளை ஏற்றிக்கொண்டு அந்த கப்பல் மும்பை ஜவஹர்லால் நேரு துறைமுகத்துக்கு வந்து கொண்டிருந்தது. அந்த கப்பலில் 25 மாலுமிகள் இருந்ததாகவும் அவர்களில் 17 பேர் இந்தியர்கள் என்றும் தகவல்கள் வெளியாகி இருந்தது. இதனிடையே iran இராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்ட சரக்கு கப்பலில் இருந்த 17 இந்தியர்களில் ஒருவரான பெண் பணியாளர் ஆன் தேசா ஜோசப் கடந்த 18ஆம் தேதி பாதுகாப்பாக கொச்சி திரும்பினார். மேலும் கப்பலில் சிக்கியுள்ள 16 இந்தியர்களுடன் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் சிறைபிடிக்கப்பட்ட கப்பலில் உள்ள அனைத்து மாலுமிகளையும் விடுவிக்க iran முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மனிதாபிமான அடிப்படையில் கப்பலில் உள்ள மாலுமிகளை விடுவிக்க முடிவு செய்துள்ளதாகவும் இது குறித்து தெஹ்ரானில் உள்ள சம்பந்தப்பட்ட தூதரக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் iran வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இருப்பினும் கப்பலில் சிக்கியுள்ளவர்கள் எப்போது விடுவிக்கப்படுவார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாலைதீவுக்குள் மீண்டும் நுழைந்த சீன உளவு கப்பல்.
மாலைதீவுக்குள் 4500 டன் எடையுள்ள சியாங்யாங் ஹாங் 3 என்ற சீன உளவு கப்பல் மீண்டும் வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கப்பல் மாலைதீவின் மாலேவுக்கு மேற்கே சுமார் 7.5 கிலோமீட்டர் தூரத்திலுள்ள திலாபுசி என்ற துறைமுகத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் லட்சத்தீவில் உள்ள மினிசாங் தீவிலிருந்து 70 கடல் மைல் தொலைவில் இந்த துறைமுகம் அமைந்திருக்கின்றது. இங்கிருந்தபடி மிக எளிதாக இந்தியாவை உளவு பார்க்க முடியும். இது சாதாரண ஆய்வு கப்பல் என சீனா கூறினாலும் அதிநவீன தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய உளவு கப்பல் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கப்பலில் கடல் பரப்பை கண்காணிக்கும் திறன் கொண்ட அனைத்து வசதிகளும் காணப்படுவதாகவும் இந்த கப்பல் மாலைதீவு கடற்பகுதியில் எந்தவித ஆராய்ச்சி பணியிலும் ஈடுபடாது என அந்நாட்டு வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ஆனால் எதற்காக இந்த உளவு கப்பல் மாலைதீவு வந்துள்ளது எனவும் எத்தனை நாட்கள் இக்கப்பல் மாலைதீவில் நிறுத்தி வைக்கப்படும் என்பது தொடர்பாகவும் எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. மாலைதீவின் இந்த நடவடிக்கை அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதால் இந்திய கடற்படை பலப்படுத்தப்பட்டுள்ளதோடு இந்திய பெருங்கடல் பகுதியில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கம்போடியா இராணுவ தளத்தில் நிகழ்ந்த பயங்கர வெடிவிபத்து, 20 வீரர்கள் பலி. கம்போடியா நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள கம்போங் லிபியோ மாகாணத்தில் மிகப்பெரிய இராணுவ தளம் அமைந்திருக்கின்றது. இந்த இராணுவ தளத்தில் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த வெடிபொருட்கள் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியிருக்கின்றன. இதில் அந்த பகுதியை அதிர்ந்ததாகவும் அங்கு கரும் புகை மண்டலம் உருவாகினதாகவும் இந்த பயங்கர வெடிவிபத்தில் 20 இராணுவ வீரர்கள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்ததாகவும் மேலும் பலர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேற்கூறிய தகவல்களை கம்போடியாவின் பிரதமர் ஹன் மானெட் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடுவானில் திடீரென உடைந்து விழுந்த விமான கதவு, குழப்பத்தில் பயணிகள். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஜான் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் ஒன்றில் அவசர கதவுகள் திடீரென கீழே விழுந்த சம்பவத்தினால் பயணிகள் குழப்பமடைந்துள்ளனர். டெல்டா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தின் 520 என்ற எண் கொண்ட போயிங் 767 ரக குறித்த விமானமானது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் நோக்கி புறப்பட்டு சென்றிருக்கின்றது. இதன்போது அந்த விமானம் நடுவானில் சென்று கொண்டிருந்த வேளை அதன் அவசரகால கதவு திடீரென விமானத்திலிருந்து தனியாக பிரிந்து கீழே விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் விமானிக்கு தகவல் சென்ற நிலையில் உடனடியாக அந்த விமானம் மீண்டும் நியூயார்க்குக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் விமானம் புறப்பட்டு சென்ற 33 நிமிடங்கள் கழித்து நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் விமான பயணி ஒருவர் கூறும்பொழுது, விமானத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டது. இதனால் விமானி அறையிலிருந்து அடுத்து வெளியான அறிவிப்புகளை கூட சரியாக கேட்க முடியவில்லை. இந்த சம்பவம் எதிரொலியாக பயணிகள் அனைவரும் உண்மையில் பயந்து போய்விட்டோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் டெல்டா விமான நிறுவன பிரதிநிதி ஒருவர் சம்பவம் குறித்து கூறும்பொழுது, எங்களுடைய நிறுவனம் மீட்பு முயற்சிகளுக்கு முழுமையாக ஆதரவளிக்கும், விசாரணைக்கு முழு அளவில் ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விமானத்திலிருந்து அவசரகால கதவு கீழே விழுந்த சம்பவம் பற்றி அமெரிக்காவின் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் விசாரணை நடத்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா சரமாரி ஏவுகணை வீச்சு. ரஷ்யாவின் தொடர் எச்சரிக்கைகளை மீறி நேட்டோ அமைப்பில் இணைவதற்கான முயற்சிகளை உக்ரைன் முன்னெடுத்ததால் அந்த நாட்டின் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா போர் தொடுத்தது. இந்த போரில் அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான இராணுவ மற்றும் நிதி உதவிகளை வழங்கி பக்கபலமாக இருந்து வருகின்றன. இதன் மூலம் உக்ரைன் ரஷ்யாவை எதிர்த்து தொடர்ந்தும் சண்டையிட்டு வருகிறது. அதேவேளையில் ரஷ்யாவும் இலக்கு எட்டும் வரையில் பின்வாங்கப் போவதில்லை என கூறி போரை தொடர்ந்து வருகிறது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் தொடர்ந்தும் உக்கிரமடைந்து வருகிறது. தற்போதைய போரில் ரஷ்யா வசம் உள்ள உக்ரைன் நகரங்களை மீட்பதற்காக உக்ரைன் இராணுவம் சண்டையிட்டு வருகிறது. அதே சமயம் உக்ரைனின் மற்ற நகரங்களை கைப்பற்றும் நோக்கில் ரஷ்யா தனது தாக்குதல்களை விரிவுபடுத்தி வருகிறது. குறிப்பாக உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து ரஷ்யா தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதனால் உக்ரைனின் பல நகரங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் உக்ரைன் நாட்டின் மீது நேற்று முன்தினம் நள்ளிரவில் ரஷ்யா சரமாரியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அந்த நாட்டின் தெற்கு பகுதியிலுள்ள டெனிரோபெட்ரோஸ்க் மற்றும் மேற்கு பகுதியிலுள்ள இவானா பிராங்கிவ்ஸ்க் நகரங்களை குறிவைத்து 30க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ரஷ்யா வீசியதாகவும் அவற்றில் சுமார் 20 ஏவுகணைகளை நடுவானில் இடைமறித்து அளித்ததாகவும் உக்ரைன் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அந்த நகரங்களில் உள்ள அனல் மின் நிலையங்களை இலக்காக வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் 4 அனல் மின் நிலையங்கள் கடும் சேதமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.